சேதுபதி பாண்டியர் உறவின்முறை நலச்சங்கம் மறவர் நல அறக்கட்டளை நிறுவன தலைவர் முத்துக்குமார் தேவர், திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். ஏ எம் சௌத்ரி தேவர் திரைப்பட இயக்குனர், தேவர் சமுதாயத்தின் தேசிய தலைவர் படத்தை உருவாக்கி அதை வெளியிட சில காலங்களே இருந்த தருணத்தில் அதில் நடித்த நடிகர் தேசிய தலைவர் படத்தை வெளியிடுவதற்கு முன்பாகவே அதை இன்னும் திரையிடவில்லை. அதற்கு முன்னாலேயே வந்து இன்னொரு படத்திற்கு ஒப்பந்தம் போட்டது மிகவும் தவறு. இதை பற்றி நான் பேச வேண்டாம் என்று தான் நினைத்தேன். நான் பேசக்கூடிய நேரம் சூழ்நிலை இருக்குது, அதனால தான் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அந்த தேசிய தலைவர் திரைப்படத்தை வெளியிடுவதற்கு முன்பாக அவர் மற்றொரு படத்தில் எப்படி ஒப்பந்தம் செய்வது, அது ஒரு தவறான செயல். அந்த நடிகர் நான் தேசிய தலைவர் படம் தேவர் கதாபாத்திரத்தில் நான் பொருந்திவிட்டேன், அதற்காக நான் அந்த படம் நடிப்பேன் என்று அவர் சொல்லியிருந்தார். ஆனால் இன்றைக்கு விசிகா பிரமுகர் தொல் திருமாவளவன் அவர்களோடு கை கோர்த்து அம்பேத்கர் படம் எடுப்பதில் ஒன்றும் தவறு இல்லை, அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தேசிய தலைவர் படம் திரையிடுவதற்கு முன்பாக ஏன் அந்த படத்தை அவர் ஒப்பந்தம் போட்டார்? சௌத்ரி தேவர் ஏ எம் சௌத்ரி தேவர் அவர்கள் எந்த ஒரு தவறாகவும் பேசவில்லை. உசிலம்பட்டியில் எங்கள் ஊருக்கு வந்து பாருங்க அப்படின்னு தான் பேசியிருந்தாப்புல. தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையும் திருநெல்வேலி மண்ணில் நின்று தவறாக சித்தரித்து பேசியவன் செந்தில்ராஜனை காவல்துறை ஏன் வழக்கு பதிவு செய்து ரெண்டு மாத காலமாக அவனை வெளியே உலாவிட்டு இன்றைக்கு அவன் முன் ஜாமீன் வெளியே வந்திருக்கிறான். ஒரு தேசிய தலைவரை சிறுமைப்படுத்தின மீது வழக்கு பதிவு செய்து அவன் மீது நடவடிக்கை எடுக்க முடியல. சௌத்ரி தேவர் ஒன்றுமே பேசல, ஏமா ஊருக்கு வந்து பாரு அப்படின்னு தான் பேசியிருக்காரு. அதற்கு உடனடியாக வழக்கு, உடனடியாக அவரை எப்படியாவது கைது செய்ய வேண்டும் அப்படின்னு காவல்துறை முனைப்பு காட்டு வருது. உடனடியாக அவர் மேல் பதியப்பட்ட வழக்கை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். சமூக வலைதளத்தில் சௌத்ரி தேவர் நம் சமுதாயத்திற்காக எண்ணற்ற குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். எதிர் சமுதாயத்தினர் யாராவது மாற்று கருத்து வைத்தால் உடனடியாக குரல் கொடுக்கக்கூடியவர். ஒட்டுமொத்த தேவரின தலைவர்களுக்கு நான் ஒன்றே ஒன்றுதான் சொல்லிக் கொள்கிறேன். ஒரு திரைப்படம் நடித்து ஒரு திரைப்படத்தை தேசிய தலைவர் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இப்படத்தை வெளியிடுவதற்கு அவர் முயற்சி செய்த தருணத்தில் இந்த விடுதலை சிறுத்தை கட்சி அவர் மீது வழக்கு பதிவு செய்து அந்த படத்தை எப்படியாவது தடை செய்ய வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு அதில் நடித்த நடிகரையும் ஒரு சுயநலத்தோடு பயன்படுத்தி அந்த படத்தை எப்படியாவது தடை செய்ய வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு விடுதலை சிறுத்தை கட்சி அங்கே மதுரை மாவட்டத்தில் வழக்கு பதிவு செய்து இதை வேலை செய்து வருகிறது. மதுரை மாவட்டத்தில் எண்ணற்ற தேவர் அமைப்புகள், தேவர் சமுதாய தலைவர்கள் வேடிக்கை பார்த்து கைகட்டி நிற்பது ஏன் என்று தெரியவில்லை. நம் சமுதாயத்திற்காக அவர் ஒரு படத்தை எடுத்தார். அதில் வெளியிடுவதற்கு தடை விதிக்கும் விதமாக சில கட்சிகள் செயல்பட்டு வருகிறது. அதற்காக அவருக்கு எதிர்ப்பாக எந்த ஒரு நம் சமுதாய தலைவர்களும் சரி, சமுதாய வச்ச கட்சி வச்சிருக்கக்கூடிய நபர்களும் எங்கள் இயக்கத்தை தவிர இன்னொரு மற்றொரு இயக்கம் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இயக்கம் குரல் கொடுத்திருக்கு. மித்த எந்த அமைப்பும் இதுவரை அவருக்காக ஒரு கண்டன பதிவு கூட பதிவு செய்யவில்லை. உடனடியாக குரல் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி இந்த வாய் வாய் புரோக்கர் நாராயணன் அப்படின்னு ஒரு நபர் வந்து தொடர்ந்து தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை முத்துராமலிங்கன் அப்படின்னு தவறாக பயன்படுத்தி யூடியூப் சேனலில் தொடர்ந்து தேவர் சமுதாய ஜாதி வெறிகள் என்று பதிவிட்டு வருகிறார். உனக்கு எச்சரிக்கை பதிவு. தொடர் உடனடியாக காவல்துறை இதே மாதிரி ஜாதியை வன்மம் பிடித்த நாராயணன் என்பவனை கைது செய்ய வேண்டும், சிறையில் சிறைப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து தேசிய தலைவர் முத்துராமலிங்க தேவரையும் இமானுவேல் சேகரன் அவர்களையும் தவறாக இணையதளத்தில் புகைப்படம் பதிவிட்டு யூடியூப் சேனல் அவன் வயிறை வளைத்து கொள்ள இரு சமூகத்திற்கிடையே பிளவை உருவாக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு அவன் செயல்பட்டு வருகிறான். அவன் மீது உரிய காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். தொடர்ந்து தேவரையா புகைப்படத்தையும் இமானுவேல் அவர்கள் புகைப்படத்தையும் தவறாக பயன்படுத்தி இணையதளத்தில் பயன்படுத்தி வருகிறான். அவன் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து அவன் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இதேபோல்தான் இந்த செந்தில்ராஜன் வலைதளத்தில் தவறாக எண்ணற்ற வார்த்தைகள் பேசினான். அவன் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் பாரபட்சம் காமிக்க போய் தான் இன்னைக்கு வந்து யூடியூப் சேனலில் வைத்துக்கொண்டு வாய் வாய் புரோக்கர் நாராயணன் அவன் வந்து இந்த வலைத்தளத்தில் ஒற்றுமை ஒற்றுமை என்று பேசி சமுதாயத்திற்கிடையே பிளவை உருவாக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு செயல்படுகிறான். அவன் யூடியூப் சேனலையும் உடனடியாக அரசு முடக்க வேண்டும். காவல்துறை அவன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருநெல்வேலியிலிருந்து முத்துக்குமார் தேவர்.